Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சிறகடிக்க ஆசை சீரியல் ஹீரோ முத்து, அதே மாதிரி வைஷு, இவங்க வந்து பொன்னி அப்படிங்கிற சீரியலில் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக தான் இவங்களுக்கு காதல் திருமணம் நடந்து முடிஞ்சது. அந்த விஷயமும் உங்க எல்லாருக்குமே தெரியும். திருமணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் இவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரியாலிட்டி ஷோ வரப்போகிறாங்க போல இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு முன்னாடி இவங்க சேர்ந்து ரியாலிட்டி ஷோ எதுவும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரியல. சீரியலில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் ரியாலிட்டி ஷோவில் சேர்ந்து வந்து நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு ரியாலிட்டி ஷோ மட்டும், அதாவது இந்த ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி நடந்தது. என்னன்னா, விஜய் டெலி அவார்ட்ஸ்க்கு வந்த ஒரு ரியாலிட்டி ஷோக்கு மட்டும் எல்லாரும் வந்திருந்தாங்க, இவங்களும் வந்திருந்தாங்க. அந்த மாதிரி வேணால் பார்த்துருக்கலாம். மற்றபடிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ஜோடியாக இவங்க காதல் வந்ததுக்கப்புறமா, அதே மாதிரி திருமணம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தது கிடையாது. திருமணம் முடிஞ்சு இவங்களோட ஃபர்ஸ்ட் ரியாலிட்டி ஷோன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே மேட்சிங் மேட்சிங் காஸ்டியூமில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ரீல்ஸ் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. விஜய் டெலிவிஷனோட ரியாலிட்டி ஷோவாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது எனக்கு, விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுறதுனால. இல்லை அப்படின்னா ஏதாவது ஈவெண்ட்டாக கூட இருக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கலந்துக்கிற மாதிரி. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான காஸ்டியூமில் ரீசெண்டாக நம்ம வைஷு அண்ட் நம்மளோட முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதுவும் ஈவெண்ட்டா இல்லை ஏதாவது ரியாலிட்டி ஷோவா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இவிபி ஃபிலிம் சிட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.